உறவுகள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். ஸோ ராகவ் வந்துட்டு என்னதான் வந்து சேரன் சொன்ன விஷயத்தை வச்சு திரும்பவும் போய் நிலா கிட்ட பேசினாலும் நிலா வந்து ஒரே முடிவாக தான் இருக்காங்க. எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, சோழன் தான் என்னோட ஹஸ்பண்ட், தயவு செஞ்சு இந்த மாதிரிலாம் ட்ரை பண்ணிட்டு இருக்காதீங்க அப்படிங்கிற மாதிரி மூஞ்சில் அடித்த மாதிரி சொல்லிட்டு கோவத்தில் அவங்க கிளம்பி போயிடுறாங்க. ஸோ இந்த விஷயம் வந்து ராகவோட மனசில் இன்னும் இன்னும் அதிகமாக வந்துட்டு ஒரு வெறித்தனமான ஒரு இதை கொடுக்குது. அதாவது நீ என்ன தான் வந்து என்னை விட்டு விலகி போகணும்னு நினச்சாலும் நான் உன்னை தான் கல்யாணம் பண்ணுவேன், என்ன மிஞ்சி மிஞ்சி போனால் இன்னும் ஒரு வாரம் ரெண்டு வாரத்தில் உனக்கு டிவோர்ஸ் கிடைக்க போகுது, அதுக்கப்புறம் நீ சும்மா தானே இருப்ப, தனியாக தானே இருப்ப, அப்போ நான் தான் உன்னை கல்யாணம் பண்ணுவேன், எப்படி அது உன்னை கல்யாணம் பண்ணியே தீருவேன் அப்படிங்கிற மாதிரி அவருக்கு வந்துட்டு இந்த காதல் வந்துட்டு இப்போ ரொம்பவும் ஒரு மாதிரி வெறித்தனமாக மாறுது. ஸோ இதுக்கு என்னெல்லாம் பண்ணுனா நிலா வந்து சோழனை வெறுப்பா அப்படிங்கிற மாதிரி ஒரு பிளானை போட்டு அவர் யோசிக்க ஆரம்பிக்கிறாரு. ஸோ வீட்டில் வந்து பார்த்தா எல்லாருமே வந்து மார்னிங் ஆஃபீஸ் கிளம்பிட்டு இருக்காங்க. கிளம்பிட்டு இருக்கும்போதே பார்த்தா நிலா வந்துட்டு எல்லாத்தையும் எடுத்துகிட்டு பல்லவனும் நிலாவும் கிளம்ப போகிறாங்க. ஸோ கிளம்பி வெளியே வரும்போதே பார்த்தா எய்த்தாப்பில் நடேசன் வந்துட்டு ஒரு பொண்ணை கூட்டிகிட்டு வராரு. ஸோ கூட்டிகிட்டு வரும்போதுமே பார்த்தா நிலா வந்துட்டு அப்படியே பார்க்குறாங்க. யார் அங்கிள் அப்படிங்கிறாங்க. ஒரு நிமிஷம் நீ வீட்டுக்கு வாமா, இன்னைக்கு ஆஃபீஸ் கிளம்பிட்டியா நீ அப்படின்றாங்க. ஆமாம் அங்கிள் டைம் ஆகுதுல்ல அப்படின்றாங்க. ஒரு நிமிஷம் நீ வீட்டுக்கு வாயேன் அப்படின்றாங்க. என்ன அங்கிள் டைம் ஆயிடுச்சு அப்படின்றாங்க. இவங்க யாரு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அதுக்கு தாமா சொல்கிறேன், ஒரு நிமிஷம் நீ உள்ள வா, எங்கே சோழன் உள்ளே இருக்கானா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆ எல்லாரும் உள்ளே தான் இருக்காங்க அப்படின்னோடனே பல்லவா நீ இன்னைக்கு காலேஜுக்கு போவேணா உள்ள வாடா அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாங்க. என்ன நீ ஏன் இருந்தாலும் இப்படி சொல்லிட்டு இருக்காரு அப்படின்றாங்க. பல்லவா அந்த ஆள் இந்த ஆளுலாம் அவரை பேசக்கூடாதுன்னு நான் சொல்லியிருக்கேன்ல அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போவுமே சரி விடுங்க நீ ஏதோ வந்துருச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. சரின்னு இவங்களும் உள்ளே வந்ததுக்கப்புறம் உள்ளே வந்துட்டு டேய் சோழா எங்கடா இருக்க இங்கே வா அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாரு. அவங்களாம் கிச்சனில் நின்றுட்டு இருக்கும்போது எதுக்குண்ணே இந்த ஆள் காலையிலே ஒன்று இப்படி கத்திட்டு இருக்காரு அப்படின்றாங்க. என்னன்னு தெரிலடா வா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பாண்டி சேரன் அப்புறம் சோழன் மூணு பேருமே வெளியே வராங்க. வெளியில் வந்தால் ஒரு பொண்ணு கூட நின்றுட்டு இருக்கும்போது இப்போ உடனே சோழன் கேட்குறாரு, என்னையா அன்னைக்கு சொல் சும்மா தான் சொல்லிட்டு இருந்தேன்னு பார்த்தா நிஜமாவே ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணி கூட்டு வந்துட்டியா, அது என்ன மாசமாக வேற இருக்கு போல இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே நடேசன் இருந்துட்டு டே எனக்கு நல்ல வாயில வந்துட போதுடா, என் வயசு என்ன, என் வயசுக்கு வந்து நான் சொன்னேன்னா அதுக்காக நான் ஒரு இது இப்படி சின்ன பிள்ளைய நான் கல்யாணம் பண்ணி கூட்டு வருவேன் நீ உனக்கு நினப்பா, என்னை பார்த்தா உனக்கு எப்படி தெரியுது அப்படிங்கிறாரு. சரியா அப்படி நீ அப்போ கல்யாணம் பண்ணி கூட்டு வரலன்னா யார் இந்த பொண்ணு, எதுக்கு நீ இப்போ நம்ம வீட்டுக்கு கூட்டு வந்திருக்க அப்படின்றாங்க. அதான் அதெல்லாம் நான் உன்கிட்ட தான்டா கேட்கணும் அப்படின்னு சொன்னோடனே நிலாவுக்கு இப்போ ஒன்றுமே புரியல. அங்கிள் என்ன பேசிட்டு இருக்கீங்க, முதல்ல யார் இவங்க அப்படிங்கிறாங்க. அதாம்மா எனக்கும் புரியல, கையில் ஒரு போட்டோ வச்சுக்கிட்டு இந்த பிள்ளை பாட்டுக்கு நேராக டீ கடையில் வந்து ஒவ்வொருத்தர்கிட்டயே இவரோட வீடு எங்கே இருக்குது, சோழன் வீடு எங்கே இருக்குது, சோழன் வீடு எங்கே இருக்குன்னு இது பாட்டு கேட்டுட்டு நிற்கிது. அப்போ தான் அங்கே இருந்தவன் பார்த்துட்டு உன் பையனை தான் கேட்குது அந்த பொண்ணுன்னு சொல்லி என்னைய கூப்பிட்டு காட்டுறாங்க. கடைசியில் போய் பார்த்தா இந்த பிள்ளை என்ன நம்ம ஃபோட்டோலாம் எடுத்து காட்டிட்டு இருக்கு, அதனால தான் வெளியில் எவனுக்கும் தெரிஞ்சிடக்கூடாது நேராக நான் வீட்டுக்கு கூட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. சோழன் உடனே என்னது என்ன கேட்டுட்டு இருந்தாங்களா, யார் நீங்கள், எதுக்கு என்ன கேட்டுட்டு இருந்தீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. என்ன சோழன் இப்படி கேட்டுட்டு இருக்கீங்க, வீட்டில் எல்லாரும் இருக்காங்கிறதுக்காக இப்படி மாற்றி மாற்றி பேசுறீங்களா அப்படிங்கிறாங்க. வீட்டில் எல்லாரும் இருக்காங்கன்னு மாற்றி மாற்றி பேசுகிறேனா, இங்கே பாருங்க நீங்கள் ஏதோ தப்பாக புரிஞ்சுட்டு வந்திருக்கீங்கன்னு நினைக்கிறேன், நீங்கள் யார், ஃபர்ஸ்ட் உங்களுக்கு என்ன வேணும், கேப் ஏதாவது நீங்கள் புக் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் ஓனர்கிட்ட தானே பேசணும், அவர் சொன்னால் தான் நான் வருவேன், நீங்கள் என்ன ஃபோட்டோலாம் வச்சுட்டு நேராக என் வீடு வரைக்கும் வந்திருக்கீங்க, யார் நீங்கள், எங்கேருந்து வரீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க.
உடனே இவங்க பயங்கரமாக அழுதுட்டு, நீங்கள் இப்படிலாம் வீட்டில் இருக்கவங்களுக்கு முன்னாடி மாற்றி மாற்றி பேசுவீங்கன்னு தெரியும், அதனால தான் நம்ம எடுத்துக்கிட்ட எல்லா ஃபோட்டோவையும் நான் எடுத்துகிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ எல்லார்கிட்டையும் அந்த பொண்ணு எல்லா ஃபோட்டோவையும் எடுத்து கொடுக்குது. அதில் பார்த்தா எல்லாத்துலேயுமே சோழன் கூட சேர்ந்து இப்படி எடுத்திருக்க மாதிரி அப்படி எடுத்திருக்க மாதிரி நிறைய ஃபோட்டோஸை கொடுக்கும்போது எல்லாருக்குமே ஷாக் ஆகுது. நிலா உடனே டக்குன்னு அதை வாங்கி பார்த்துட்டு என்ன ஃபோட்டோ அது இங்கே கொடுங்க அப்படின்னு சொல்லி வாங்கி பார்க்குறாங்க. பார்த்துட்டு அவங்களுக்குமே ஷாக் ஆகுது, என்ன இதெல்லாம் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அண்ணி என்ன நீ என்னெல்லாம் சத்தியமாக நம்பவே முடியல நீ அப்படிங்கிறாங்க. உடனே சோழன் அதை என்ன என்ன ஃபோட்டோ அப்படி பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி வாங்கி பார்த்தோன்னே சோழனுக்குமே அப்படியே ஆடி போயிடுது. என்னென்ன சத்தியமாக சொல்கிறேனே, இவங்க யாருன்னு எனக்கு தெரியாது, இந்த ஃபோட்டோவில் ஏதோ அவங்க வந்து ஏதோ பண்ணி கொண்டு வந்திருக்காங்க, இல்லைண்ணே நான்லாம் இது இல்லைண்ணே, நான் இந்த பொண்ணு எனக்கு யாருன்னே தெரியாது அப்படிங்கிறாங்க. என்ன சோழன் என்னை எப்படி எப்படிலாம் பேசி நீங்கள் லவ் பண்ணீங்க, கடைசியில் என்னை வந்துட்டு குழந்தை வந்துருச்சுன்னொன்னே அப்படியே விட்டு வந்துட்டீங்க பார்த்தீங்களா, ஒரு தாலி கூட கட்டலை, எப்படி தான் நான் உங்களை தேடி கண்டுபிடிச்சேன்னு எனக்கு வந்தது அவ்வளோ பெரிய கஷ்டமாக போயிடுச்சு, என்னைக்கோ நம்ம எடுத்துக்கிட்ட ஃபோட்டோ இருந்ததுனால இதை வச்சு இப்போ நான் தேடி கண்டுபிடிச்சி வந்திருக்கேன் அப்படிங்கிறாங்க. என்னது நான் உங்ககிட்ட பேசி பழகுனேனா, என்ன அடிச்சு விட்டுட்டு இருக்கியா நீ அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. ஏன் சோழன் இப்படிலாம் பேசிட்டு இருக்கீங்க, நீங்கள் இல்லாமல் நான் என்ன பண்ணுவேன், நான் மட்டும் இருந்தாலும் பரவாயில்ல, சரி ஏதோ அவரை நம்மளை லவ் பண்ணி ஏமாத்திட்டாருன்னு சொல்லிட்டு நான் என் மனசை மாற்றிக்குவேன், இப்போ உங்களுக்கான குழந்தையும் இப்போ என் வயிற்றுல நான் சுமந்துட்டு இருக்கேன், இப்போ என்னை எங்கே போக சொல்கிறீங்க, என் வீட்லேயே என்னை ஏற்றுக்க மாட்டாங்க, நான் பாட்டுக்கு தானே அக்கடான்னு காலேஜ் போயிட்டு ஹாஸ்டலில் இருந்தோமா காலேஜுக்கு போனோமான்னு இருந்தேன், என்னை என்னென்னவோ பேசி என்கிட்ட நான் எப்படி எப்படிலாம் என்னை லவ் பண்ணீங்க, இப்போ இப்படி வந்துட்டு பண்ணிட்டு இருக்கீங்களே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரொம்ப அழுக ஆரம்பிக்கிறாங்க. இதை பார்த்தோன்னே நிலாவுக்கு ஒன்றுமே புரியல, என்ன இதெல்லாம் நடந்துட்டு இருக்கு, இப்படி ஒரு ஆளா நீங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உடனே சோழன் வந்துட்டு ஏங்க ஏங்க சத்தியமா சொல்றேங்க, இது என்னமோ ட்ராமா பண்ணிட்டு வந்து நிக்குதுங்க, நான் இப்படிப்பட்ட ஆள்லாம் இல்லைங்க, உங்களுக்கே நல்லா தெரியும், நான் வந்துட்டு அந்த அளவுக்கு ஒர்த்தே இல்லைங்க, சும்மா நான் வந்துட்டு பொண்ணுங்க கிட்ட பேசுவேன் பழகுவேன், அதுவும் அண்ணன் கூட்டு போயிட்டு அந்த கோயிலில் சத்தியம் வாங்கிட்டு வந்ததுக்கப்புறம் சத்தியமா சொல்றேங்க நான் அந்த மாதிரி பேசுறது கூட இல்லை, ஏன்னா நான் பண்றதே உங்களுக்கு அது கஷ்டமா இருக்குன்னு சொல்லிட்டு எல்லாரும் எனக்கு புரிய வச்சுட்டாங்க. ஆனால் நான் அந்த காயத்ரி விஷயத்துல பண்ணது கூட உங்களுக்கு ஏதாவது நீங்க வந்து என் மேல பொசசிவ் ஆக மாட்டீங்களா, உங்களை கடுப்பேற்றணும் அப்படிங்கறக்காக தான் நான் அது செய்ய போய் அது தப்பா முடிஞ்சு போயிடுச்சே தவிர இந்த விஷயத்துல சத்தியமா நான் அப்படி பண்ணவே இல்லைங்க, நீங்களே நல்லா பார்த்துட்டு இருக்கீங்கல்ல, நம்ம கல்யாணம் ஆகி ஒரு வருஷம் ஆகுது, இந்த ஒரு வருஷமா இப்படிங்க நான் போய் அந்த பொண்ணுகிட்ட பழகி இருக்க முடியும், நான் பாட்டுக்கு நான் உண்டு வீடு உண்டுன்னு தானே இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஒன்னு சேரன் இந்த இடத்துல டேய் சோழா மரியாதையா உண்மையை சொல்டா, என்னடா நடந்துட்டு இருக்கீங்க அப்படின்றாங்க. ஆனா என்னன்னா நீயும் என்ன நம்ப மாட்டேங்கிற, அதானே வழக்கம் போல தானே, யார் இந்த குடும்பத்துல என்ன நீங்க நம்புவீங்க, எப்ப பாரு என்ன வந்துட்டு ஒரு ஃப்ராடு ரவுடி இப்படி தானே வந்துட்டு பொய் சொல்லுவேன்னு சொல்லி தானே இது பண்ணுவீங்க, அதுக்காக இப்படி ஒரு பொண்ணு விஷயத்துல வந்துட்டு இந்த மாதிரி பண்ற அளவுக்குலாம் நான் சீப்பான ஆள் இல்லைன்னு தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவும் புலம்புனாலுமே யாருமே அதை வந்துட்டு ஒரு மாதிரி சந்தேக பார்வையிலே பார்க்குறாங்க. ஏன்னா அந்த பொண்ணு ஃபோட்டோலாம் கொண்டுட்டு வந்து அழுகும்போது இப்போ அந்த பொண்ணு என்ன சொல்லிடுதுன்னா, என்னால் சத்தியமாக எங்கேயுமே போக முடியாது, இப்போ நீங்கள் ஒரு வருஷமாக கல்யாணம் ஆயிருக்குன்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட சொல்கிறீங்க அப்படின்னா நீங்கள் அவங்கள கல்யாணம் பண்ணிட்டு தான் என்னை வந்துட்டு நீங்கள் அப்படி பழகுனீங்களா என்கிட்ட, அப்போ அதனால தான் என்னை கல்யாணம் பண்ணாமல் விட்டுட்டு வந்துட்டீங்களா, இப்போ நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு என்னால் எங்கேயுமே போக முடியாது, உங்களை விட்டு நான் எங்கேயுமே போக மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டிலே உட்காந்துருது அந்த பொண்ணு. நிலாவுக்கு ரொம்பவுமே பயங்கரமாக கோவம் வருது. டக்குன்னு அவங்க ஆஃபீஸ்க்கு நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு சோழனை பார்த்து முறைச்சிட்டு அவங்க பாட்டுக்கு ஆஃபீஸ்க்கு கிளம்பி போயிடுறாங்க.
ஸோ ஆஃபீஸ்க்கு போனாலும் இங்கே சோழனுக்கு வந்துட்டு வீட்டிலே இருக்க முடியல. எல்லாருமே ஒரு மாதிரி பண்ணும்போது அவங்க பாட்டுக்கு வந்துட்டு கிளம்பி போயிடுறாங்க. நடேசன் மட்டும் வீட்டில் இருக்காரு. இந்த பொண்ணு என்ன இப்படி சொல்லிட்டு போய் உட்காந்துட்டு இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு, இல்லையே சோழன் அப்படிப்பட்ட ஆளும் கிடையாது, என்ன நடக்குதுன்னு புரியலையே, இவன் இந்த மாதிரி பண்ண மாட்டான், சும்மா பேசுவான் பழகுவான், கட்டின பொண்டாட்டிக்கிட்டே இப்படி இருக்கிறதுக்கு அவனுக்கு திறமை கிடையாது, இன்னொரு பொண்ணுக்கிட்டே அவன் இப்படி நடந்திருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு நடேசனும் யோசிக்கிறாரு. இருந்தாலும் வீட்டில் அந்த பொண்ணோட நடவடிக்கையை கொஞ்சம் கவனிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது பார்த்தா அந்த பொண்ணு வீட்டில் ஆள் இல்லாதப்ப யார்கிட்டயாவது பேசுறது ஃபோனில், அப்புறம் தெரியாமல் ஃபோனை வைக்கிறது, இந்த மாதிரிலாம் பண்ணுறதை நடேசனுமே கவனிக்கிறாரு. சரி எல்லாரும் வந்ததுக்கப்புறம் நம்ம பேசிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி அவருமே இருக்காரு. அதே மாதிரி ஆஃபீஸ்க்கு நிலா போனதுக்கப்புறமா பார்த்தா ராகவ் வந்து இப்போ என்ன சொல்கிறாருன்னா எல்லாருக்கிட்டையும் வந்துட்டு கைஸ் எல்லாரும் கவனிங்க, நம்ம வந்துட்டு எப்போவுமே வருஷம் வருஷம் பிளான் பண்ணுற மாதிரி இந்த வருஷமும் மூணு நாள் ட்ரிப்பு வந்து நம்ம பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ நம்மளோட திருவான்மியூர் பிரான்ச்சில் இருக்கவங்களும் நம்மளும் சேர்ந்து தான் இப்போ நம்ம போக போகிறோம் போன இயர் மாதிரியே. அதனால் எல்லாருமே இந்த வாட்டி கம்பல்சரி வந்தே ஆகணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இதை கேட்ட உடனே நிலா வந்து டக்குன்னு இல்லை ராகவ் என்னால் வர முடியாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்ன நிலா எப்போ பார்த்தாலும் ஏதாவது ஒன்று இப்போ நீங்கள் மட்டும்தான் பண்ணிகிட்டே இருக்கீங்க, எங்கே கூப்பிட்டாலும் வரமாட்டேன் வரமாட்டேன்னா ஏன் எங்களுக்கெல்லாம் ஃபேமிலி இல்லையா, எல்லாருமே நாங்கள் அப்படி தானே வரோம், வருஷம் ஃபுல்லாக ஒர்க் பண்ணுறோம், இந்த மூணு நாள் தானே நமக்குன்னு கொஞ்சம் ஒரு ரிலாக்ஸ் இருக்க வேணாமா, ஏன்னா நம்ம பார்க்குற ஒர்க் அந்த மாதிரி கொஞ்சமாவது நம்ம மைண்டுக்கும் ரிலாக்ஸ் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஸோ எல்லாருமே வா நிலா போகலாம் ப்ளீஸ் ப்ளீஸ்ன்னே சொல்லிட்டு இருக்காங்க. நிலா எந்த பதிலுமே சொல்லாமல் உட்காந்துட்டு இருக்கும்போது ஓகே கைஸ் இன்னும் ஒரு த்ரீ டேஸில் நம்ம கிளம்புற மாதிரி இருக்கும் பார்த்துக்கோங்க, எல்லாமே வந்துட்டு அதுக்கப்புறமா என்கிட்ட பேசுங்க அப்படின்னு சொல்லிட்டு ராகவ் உள்ளே போயிடுறாரு. அதுக்கப்புறமா நிலா அப்செட்லேயே உட்காந்துட்டு இருக்கும்போது இப்போ திவ்யா சொல்கிறாங்க, இங்கே பாரு நிலா ரொம்ப ஜாலியாக இருக்கும் தெரியுமா, போன வருஷம் நாங்கள் போகும்போது அவ்வளோ ரிலாக்ஸாக இருந்தோம், நாங்கள் அந்த பிரான்ச்சில் இருக்கவங்க வருவாங்க, நம்மளும் சேர்ந்து போகும்போது அவ்வளோ ஒரு என்ஜாய்மெண்ட்டாக இருக்கும் தெரியுமா, இங்கே பாரு நான் போன இயர் எடுத்த ஃபோட்டோஸ்லாம் வந்து லேப்டாப்பில் தான் வச்சுருக்கேன், இதெல்லாம் நான் உங்ககிட்ட காட்டுறேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒன்று ஒன்றா காட்டிகிட்டே இருக்காங்க. ஆனால் நிலாக்கா அதை பார்க்குறதுக்கு அந்த அளவுக்கு பெருசாக இன்ட்ரெஸ்ட் இல்லை. ஏன்னா வீட்டில் நடக்கிற விஷயத்தை பற்றி என்ன சோழன் இப்படி பண்ணியிருப்பாரா அப்படின்ற மாதிரி அவங்களுக்கு அந்த ஒரு டென்ஷன் ஓடிக்கிட்டே இருக்குது. அப்போ திவ்யா வந்து ஃபோட்டோஸ்லாம் காட்டும்போது நிலா வந்து ஒரு இன்ட்ரெஸ்டே இல்லாமல் பார்த்துட்டு இருக்கும்போது என்ன நிலா உன்கிட்ட தானே காட்டிட்டு இருக்கேன் அப்படிங்கிறாங்க. சாரி திவ்யா எனக்கு லேசாக தலைவலிக்கிற மாதிரி இருந்தது, காட்டு பார்க்குறேன் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ ஒவ்வொரு ஃபோட்டோவாக அவங்க வந்து ஸ்கிப் பண்ணி ஸ்கிப் பண்ணி காட்டிட்டு இருக்கும்போது ஒரு குரூப் ஃபோட்டோ பீச்சில் எடுத்த மாதிரி இருக்குது. அதில் பார்க்கும்போது டக்குன்னு வந்துட்டு நிலா வந்து திவ்யா திவ்யா அந்த ஃபோட்டோ திரும்ப எடு அப்படின்றாங்க. ஆ ஓகே அப்படின்னு சொல்லி அவங்க வைக்கும்போது அதை கொஞ்சம் ஜூம் பண்ண அப்படின்றாங்க. சரின்னு சொல்லிட்டு ஜூம் பண்ணி பார்க்கும்போது பார்த்தா அந்த வீட்டுக்கு வந்திருக்க அந்த பொண்ணு அங்கே நின்றுட்டு இருக்கு. ஆமாம் திவ்யா இந்த பொண்ணு யாரு அப்படின்றாங்க. என்ன நிலா அந்த பொண்ணை மட்டும் பர்டிகுலராக கேட்குற, அந்த பொண்ணு உனக்கு தெரியுமா அப்படின்றாங்க. இல்லை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்குது அதனால கேட்டேன், யாரு அப்படின்றாங்க. திருவான்மியூர் பிரான்ச்சில் தான் அந்த பொண்ணு ஒர்க் பண்ணிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இப்போ திவ்யா சொன்னோன்னே இப்போ வந்து ரொம்பவுமே வந்துட்டு நிலாக்கு வந்து ராகவ் மேலே அப்படி ஒரு கோவம் வருது. ஏன்னா வீட்டில் வந்து சோழன் அடித்து சொல்கிறாரு எனக்கு யாருன்னே தெரியாதுன்னு சொல்லிட்டு. அப்போ இதுவும் ராகவோட பிளான் தானா, அந்த பிரான்ச்ல இருந்து ஒரு பொண்ணை வந்து நம்ம வீட்டுக்கு அனுப்பி ஒரு ட்ராமாவை அவர் கிரியேட் பண்ணுறாரு அப்படிங்கிறது வந்துட்டு இப்போ நிலா வந்துட்டு தெளிவாக புரிஞ்சுக்கிட்டாங்க. ஓ ஓகே ஓகே எனக்கு இந்த ஃபோட்டோஸ்லாம் கொஞ்சம் சென்ட் பண்ணுறியா, ஏன்னா இதெல்லாம் நான் கொண்டு போய் வீட்டில் காட்டினா தான் என்னை வந்துட்டு கொஞ்சம் அனுப்புவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி திவ்யா கிட்ட சொல்லி அது எல்லாத்தையுமே இவங்க வந்து எடுத்துக்கிறாங்க. ஸோ பர்டிகுலராக அந்த கேர்ள் இருக்கிற அந்த ஃபோட்டோவையும் சேர்த்தே வாங்கிக்கிறாங்க. ஏன்னா தனியாக கேட்டால் திவ்யாவுக்கு வந்து சந்தேகம் வந்துடும் அப்படிங்கிற மாதிரி எல்லா ஃபோட்டோவையுமே சேர்த்து வாங்கிக்கிறாங்க. ஸோ இது எல்லாத்தையுமே வாங்கிட்டு இப்போ நேராக வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்தால் சோழன் வந்து அப்படியே பயந்துகிட்டே உட்காந்துட்டு இருக்காரு. நிலா வந்து எப்படி நம்மளை எது பண்ண போறாளோ தெரியலையே, எப்படியுமே சும்மாவே அவள் சந்தேகப்படுவா. ஏன்னா ராகவ் வந்து இந்த மாதிரி சொன்னான்னு சொன்னதுக்கே வந்துட்டு இல்லை நீங்கள் பொய் சொல்கிறீங்க, ராகவ் அப்படிலாம் சொல்லியிருக்க மாட்டாருன்னு சொல்லி சொன்னா அதுக்கே அவள் ஒத்துக்கலங்கும் போது இப்படி ஒரு விஷயம் வந்திருக்கு, சும்மாவே நம்ம பொண்ணுங்க கிட்ட கடலை போடுவோம். ஏன்னா இந்த விஷயத்த வந்துட்டு நிலா கண்டிப்பாக இதை வந்து போச்சு, எனக்கு அவ்வளோதான், என் வாழ்க்கையே ஊற்றி மூடிட்டாங்க எல்லாருமே, இது யார் பண்ண வேலைன்னு தெரியலையே, இவ எவனே தெரியலையேங்கிற மாதிரி அவர் புலம்பிக்கிட்டே உட்காந்துட்டு இருக்காரு. ஸோ அங்கேருந்து நிலா வந்து வராங்க. வந்தோடனே சோழன் அங்கே உட்காந்துட்டு இருக்கும்போது என்ன சோழன் ஏன் இப்படி உட்காந்துட்டு இருக்கீங்க அப்படின்றாங்க. அப்போ சோழனுக்கு ஒரு மாதிரி ஆகுது, என்னடா இவ நம்ம கிட்ட வந்து இப்படி பேசுகிறாளே அப்படின்னு சொல்லிட்டு, அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, சாரிங்க, நான் சத்தியமாக இப்படிலாம் பண்ணலங்க, எனக்கு யாருன்னே தெரியாதுங்க அப்படிங்கிறாங்க. எனக்கு எல்லாமே தெரியும், ஒரு நிமிஷம் வாங்க நம்ம கொஞ்சம் பேசணும் அப்படிங்கிறாங்க. என்னங்க எங்கெங்க போகிறோம் அப்படின்றாங்க. சும்மா வாங்க அப்படியே நடந்துகிட்டே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நடேசன் உட்காந்துட்டு இருக்காரு. அங்கிள் கொஞ்சம் தூரம் அப்படியே நடந்து போயிட்டு வந்துடுறோம் அப்படின்றாங்க. ஆ சரிம்மா போயிட்டு வா அப்படின்ட்டு இப்போ நடேசனுக்கு கொஞ்சம் தெளிவாகுது. சரி ஓகே, அப்போ நிலா ஏதோ கொஞ்சம் அங்கே தெளிவாக தான் இருக்குது அப்படின்ற மாதிரி அவருமே பண்ணுறாரு. ஸோ நடந்து போகும்போதுமே இப்போ வந்துட்டு சோழன் அப்படியே ஒரு கில்ட்டு ஃபீலோடே வராரு. சத்தியமாக சொல்கிறேங்க, எனக்கு இது யாருன்னே தெரியாதுங்க அப்படின்ற போது பேசும்போது இப்போ நிலா வந்து சிரிக்கிறாங்க. என்னங்க நான் பயந்துட்டே இருக்கேன், நீங்கள் சிரிக்கிறீங்க அப்படிங்கும்போது, எனக்கு தெரியும் சோழன், நீங்கள் அந்த அளவுக்குலாம் ஒர்த்தே கிடையாது அப்படிங்கிறாங்க. அப்படின்னு சோழனுக்கு ஒரு மாதிரி ஆகுது. என்னங்க இப்படி சொல்கிறீங்க அப்படின்னும் போது, எனக்கு இந்த விஷயம் நல்லாவே தெரியும், இன்றைக்கி ஆஃபீஸில் இந்த மாதிரிலாம் நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு எல்லா விஷயத்தையும் சொல்லிட்டு ஃபோனில் வந்துட்டு எல்லாத்தையுமே காட்டுறாங்க. இதை பார்த்த உடனே சோழனுக்குமே அவ்வளோ ஒரு கோவம் வருது. ஸோ கோவத்தோடே வந்துட்டு எல்லா அவன் பண்ண வேலை தானாங்க, பாருங்கள் நம்ம ரெண்டு பேரையும் வந்துட்டு பிரிக்கணும் அப்படிங்கிறக்காக எவ்வளோ ஒரு கீழ்த்தரமாக கேவலமான வேலையெல்லாம் அவன் பார்க்குறானே அப்படின்றாங்க. எனக்கு எல்லாமே தெரியும் சோழன், நீங்கள் அமைதியாக இருங்க. ஆனால் இந்த பொண்ணு வாயிலிருந்தே வந்துட்டு அவளை வந்துட்டு நம்ம சொல்ல வைக்கணும் அப்படின்னா நான் சொல்கிற பிளானை வந்துட்டு நம்ம எக்ஸிக்யூட் பண்ணணும், அப்போ தான் சரியாக வரும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்துட்டு இப்போ பார்த்தா நிலா வந்துட்டு என்ன பண்ணுறாங்கன்னா ரூம்ல இருந்து எல்லா திங்ஸையும் எடுத்துகிட்டு வெளியே வந்துடுறாங்க. வெளியில் வந்துட்டு அப்படியே எடுத்துகிட்டு வந்த உடனே எல்லாருமே பார்த்துட்டு என்னப்பா நிலா எதுக்குப்பா எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வெளியே வர, தயவு செஞ்சு வீட்டை விட்டுலாம் போயிடாதப்பா அப்படின்னு சொல்லிட்டு சேரன்லாம் அப்படியே பதறாரு. பள்ளம் இருந்து ஒரு சைடு அண்ணி நீ எங்கேயும் போயிடாதீங்க அண்ணி, நீங்கள் தான் அண்ணி எங்களுக்கு அண்ணி, நீங்கள் இங்கே தான் அண்ணி இருக்கணும் அப்படிலாம் சொல்கிறாங்க. ஸோ சோழனுமே இருந்துட்டு என்ன அதுதான் கிளம்புறதுனா கிளம்பட்டும், அவங்க தான் ஏற்கனவே முடிவு பண்ணிட்டாங்களே எனக்கு டிவோர்ஸ் கொடுக்க போகிறேன்ட்டு, கிளம்புறதுனா கிளம்பட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ சோழனும் பேசும்போது எல்லாருக்குமே என்ன இவன் இப்படி பேசிகிட்டு இருக்கான், நிலா வேணும் வேணும்னு சொல்லிட்டு இருந்தவன் இப்போ இப்படி பேசுகிறானே அப்படிங்கிற மாதிரி கோவம் வருது. இப்போ வந்துட்டு என்ன சொல்லிடுறாங்கன்னா நிலா வந்துட்டு இங்கே பாருமா, நீ வந்து சொல்கிறது உண்மையாக பொய்யான்லாம் எனக்கு தெரியாது, எங்கள் வீட்டை நம்பி வந்துட்ட, முக்கியமாக உன் குழந்தைக்கு காரணம் என் புருஷன் வேற நீ சொல்லிட்ட, இனிமேல் இந்த வீட்டில் நான் இருக்க மாட்டேன், இனிமேல் என்னோட ரூமை நீ யூஸ் பண்ணிக்கோ, தயவு செஞ்சு ரூமில் போயிரு அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து அந்த பொண்ணுக்கு ரொம்பவுமே இதாகுது. ஆஹா நம்ம நினச்ச பிளான் எல்லாமே கரெக்டாக போயிட்டுருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு ரூமுக்கு போயிடுது. ஸோ நிலா வந்துட்டு வெளியே போகணும் அப்படின்னு சொல்லி கிளம்பும்போதுமே எல்லாருமே போக வேணாம்னு சொல்லும்போது சரி ஓகே நான் இந்த ரூமில் இருந்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆப்போசிட்டில் இருக்க ரூமுக்கு போயிடுறாங்க அவங்க. இப்போ வந்து சோழன் என்ன பண்ணுறாருன்னா எல்லாருக்கிட்டையும் வந்துட்டு சரி ஓகே, இவ இப்படிலாம் சொல்லிட்டு இருக்கால, இதுக்கு என்ன பண்ணுறேன்னு பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நேராக வந்துட்டு நைட்டு எல்லாருமே படுத்துடுறாங்க. போய் கதவை திறந்துட்டு இவர் பாட்டுக்கு உள்ளார போகிறாரு. இப்போ உள்ளே இருந்து அந்த பொண்ணு கற்று கத்துன்னு கத்துது. கத்துன உடனே எல்லாருமே எழுந்துடுறாங்க. எழுந்திரிச்சு எல்லாருமே வெளியில் வந்தோடனே பார்த்தா லைட்லாம் போட்டுட்டு ஏய் என்னடாச்சு என்னடாச்சு அப்படிங்கும்போது உள்ளார சோழன் நின்றுட்டு இருக்காரு. இந்த பொண்ணு கற்று கத்துன்னு கத்துறாங்க. உடனே வந்து சேரன் டக்குன்னு கதவை திறந்துட்டு ஏய் என்னடா பண்ணிட்டு இருக்க அப்படின்றாங்க. என்னன்னா என் குழந்தை தானே அவள் வயிற்றுல சுமந்துட்டு இருக்கா, அப்படி பார்த்தா அவள் என்ன லவ் பண்ணுறா தானே, அப்போ நான் அவள் கூட போ ரூமில் இருந்தால் என்ன தப்பு, உள்ளே போனால் எதுக்கு இதை கற்று கத்துன்னு கத்திட்டு இருக்கா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே அந்த பொண்ணு இருந்துட்டு இல்லை தயவு செஞ்சு வெளியே போங்க, இதெல்லாம் வேணாம், நான் மட்டும் இந்த ரூமில் இருந்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது உடனே சோழன் சொல்கிறாரு, இங்கே பாருண்ணே, ஒருத்தருக்கு ரெண்டு பேர் இருக்காங்க, இப்போ எனக்கு ரெண்டு பேரை வீட்டில் வச்சுட்டு நான் மட்டும் எதுக்கு தனியாக உங்க கூட வந்து வெளியில் படுத்து கிடக்கணும், அங்கிட்டு நிலா வந்துட்டு சுத்தமாக அந்த ரூமுக்கு சைடே என்னை விட மாட்டா, அவள் தான் டைவர்ஸே அப்ளை பண்ணிட்டா, என்னை பிடிக்கலங்கிற மாதிரியே பேசிட்டா, ஆனால் இவ தான் ஏற்கனவே என் குழந்தைய வயிற்றுல சுமந்துட்டு இருக்கால, அப்போ நான் இவ கூட இருந்தால் என்ன தப்பு, அதனால தான் நான் ரூம்குள்ளே வந்தேன் அப்படிங்கும்போது இப்போ அந்த பொண்ணு பயங்கரமாக கத்தி கூப்பாடு போடும்போது அதெல்லாம் முடியாது, நான் இன்னைக்கு நைட்டு உன் ரூமில் தான் இருப்பேன், போ உள்ளே போ, ஆனால் நீ போனேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வேகமாக கதவை தாப்பா போட போறாரு. அந்த பொண்ணு டக்குன்னு கதவை திறந்துட்டு வேகமாக வெளியே ஓடி வந்துட்டு இப்போ பயங்கரமாக கத்தி அழுகுது. எல்லாத்துக்குமே ஒன்றுமே புரியல. நிலா வந்து அப்படியே கையை கட்டிட்டு அப்படியே நின்று பார்க்குறாங்க. ஸோ அப்போ வந்துட்டு இப்போ வீட்டில் இருக்கவங்களுக்குமே புரியல அப்படிங்கும்போது இப்போ சோழன் அப்படியே பார்க்குறாரு. உடனே இந்த பொண்ணு பயங்கரமாக அழுதிட்டு சத்தியமாக என்னை விட்டுருங்க, நான் இந்த மாதிரிலாம் பண்ணலை, எனக்கும் இவருக்கும் எந்த சம்மந்தமுமே கிடையாது, எனக்கு இவர் யாருன்னே தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு அழுகுறாங்க. உடனே நிலா அங்கேருந்து வந்துட்டு இந்த விஷயம் எனக்கு எப்போவோ தெரியும் அப்படின்றாங்க. அப்படியே அந்த பொண்ணு பார்க்கும்போது என்ன நீ திருவான்மியூர் பிரான்ச்சில் தானே ராகவோட ஆஃபீஸில் தானே ஒர்க் பண்ணுற அப்படின்னு சொல்லி கேட்ட உடனே இப்போ சேரனுக்கே ஒரு மாதிரி ஆகுது. என்னப்பா சொல்கிற, ராகவ் ஆஃபீஸில் இந்த பொண்ணு வேலை செய்தா அப்படின்றாங்க. ஆனால் இதெல்லாம் சாதாரணமான விஷயம்னே, எனக்கு ரொம்ப நாளைக்கு நல்ல வேலை இது இழுத்துட்டு போகாமல் டக்குன்னு தெரிஞ்சிச்சேன்னு சொல்லிட்டு நான் கடவுளுக்கு தான் நன்றி சொன்னேன், இங்கே பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு மொபைலில் இருக்க எல்லா ஃபோட்டோஸையும் காட்டுறாங்க. ஸோ அப்போ அதை பார்த்த உடனே எல்லாருக்குமே கோவம் வருது. ஆனால் எப்படிப்பா சோழன் வந்துட்டு இப்படி இந்த மாதிரிலாம் பண்ணுறான், நீ எதுக்குடா இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்க அப்படின்னோடனே இல்லைண்ணே நான் தான் அவர் அப்படி பண்ண சொன்னேன் அப்படின்னு சொல்லி நிலா சொல்கிறாங்க. என்னப்பா சொல்கிற, நீ தான் பண்ண சொன்னியா அப்படின்னு சொல்லும்போது ஆமாண்ணே நிலா சாயந்தரமே எல்லாத்தையுமே என்கிட்ட சொல்லிட்டாங்க, நிலா சொன்ன மாதிரி தான் இப்போ நான் நடந்துக்கிட்டேன், அவள் வாயிலிருந்தே உண்மையை வர வைக்கணும்னா இப்படி தான் நடந்துக்கணும்னு சொல்லிட்டு நிலா கிட்ட சொல்லிட்டு நிலா கொடுத்த பெர்மிஷனால தானே நான் இப்படி பண்ணனேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ இந்த இடத்துல ராகவ் தான் பண்ணியிருக்காரு. ஏன்னா சோழன் மேலே அவங்களே கடுப்பாகி வெளியே வரணும், எந்த காலத்துலையும் சோழன் சைடு திரும்பவே கூடாது, எப்படியாவது டிவோர்ஸ் வாங்கினதுக்கப்புறம் ராகவ் வந்து ஸ்கோர் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்தை ட்ரை பண்ணுறாரு. ஸோ இந்த மாதிரியான கதைக்களம் வந்தால் நல்லா இருக்கும்னு நினச்சிங்கன்னா மறக்காம நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா சின்னதாக லைக்கை மட்டும் கொடுத்துருங்க. Thanks for வாட்சிங்.